ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி பத்மினி ரணவக்க குணதிலக, முன்னாள் கடற்படை தளபதி ரவி சின்னையா, முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்ன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர, ஆனந்த விஜயபால, ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல் ஜெயசூரிய, சந்தியா எக்னலிகொட உள்ளிட்ட 9 பேரினால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான விஜித் மலல்கொட, அச்சல வெங்கப்புலி, அர்ஜுன ஒபேசேகர் ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. தீர்ப்பை அறிவித்த நீதியரசர்கள் குழாம் அனைத்து மனுதாரர்களுக்கும் தலா 1,50,000 ரூபாவை வழக்கு கட்டணமாக செலுத்த வேண்டும் என அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டது. பிரதிவாதி தரப்பான ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் மனுதாரர்களுக்கு எதிராக வழங்கிய பரிந்துரைகளால் மனுதாரர்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் நீதியரசர்கள் குழாம் தெரிவித்தது. இதற்கமைவாக மனுதாரர்களுக்கு எதிராக ஆணைக்குழு வழங்கிய பரிந்துரைகள் மற்றும் தீர்மானங்கள் செல்லுபடியற்றது என நீதியரசர்கள் குழாம் அறிவித்தது. 2015 முதல் 2019 ஆண்டு வரையான நல்லாட்சி காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் அரசியல் பழிவாங்கல்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக இந்த ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருந்தது.